தமிழகத்தின் கோத்தகிரி, சத்தி, தாளவாடி, கோவை என பதினேழு ஜோடிகள் உள்ளிட்ட நூற்று ஐம்பத்தைந்து ஜோடிகளுக்கு ஸ்ரீ சுத்தூர் மடம் சார்பில் ஒரே அரங்கில் இலவச திருமண கோலாகலம். ஊட்டி ஜேஎஸ்எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியின் தலைமையிடமான மைசூரு மாவட்டம் நஞ்சன்கூடு தாலுகா சுத்தூரில் நூற்று ஐம்பத்தைந்து ஜோடிகளுக்கு ஒரே அரங்கில் கோலாகலமாக திருமணம் நடைபெற்றது. ஸ்ரீ சுத்தூர் திருத்தலத்தில் நடைபெறும் சுத்தூர் ஜாத்ரா என்ற ஒரு வார ஆன்மீக திருவிழாவின் ஒரு நிகழ்வாக நூற்று ஐம்பத்து நான்கு ஜோடிகளுக்கு ஒரே அரங்கில் மெகா திருமணம் நடைபெற்றது. கர்நாடக மாநிலம் நஞ்சன்கூடு அருகே உள்ள கபிலா நதி கரையில் அமைந்துள்ள சுத்தூரில் அமைந்துள்ள ஆதி ஜெகத்குரு சிவராத்திரீஸ்வரா திருக்கோவிலில் ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. ஒரு வாரம் பல்வேறு நிகழ்வுகளுடன் கோலாகலமாக நடைபெறும் இந்த சுத்தூர் ஜாத்ராவில் முக்கிய நிகழ்வான இலவச திருமணம் மற்றும் தேர் திருவிழா வெகு கோலாகலமாக நடைபெறுவது வழக்கமாகும். இந்த இலவச திருமண நிகழ்வு சுத்தூர் ஜெகத்குரு சிவராத்திரி தேசிகேந்திர மகா சுவாமிகள் தலைமையேற்று மணமக்களுக்கு மாங்கல்யம் வழங்கி திருமணத்தை நடத்தி வைத்தார். ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி அருளாசி வழங்கி மணமக்களை வாழ்த்தினார். மாங்கல்யம், சேலை, ரவிக்கை உள்ளிட்ட பொருட்கள் மணமகள்களுக்கு வழங்கப்பட்டது. மணமகனுக்கு வேட்டி சட்டை வழங்கப்பட்டது. சுத்தூர் மடம் ஏழை மக்களுக்கு இலவச திருமணம் செய்து வைத்ததன் மூலம் அவர்களின் வாழ்க்கையில் ஒளிவிளக்கை கொடுத்துள்ளது. மேலும் கோடிக்கணக்கில் செலவு செய்து திருமணம் செய்து வைக்கும் பெரிய பணக்காரர்கள் மத்தியில் இவ்வாறு நடைபெறும் சாதி மதம் கடந்த இந்த திருமண வைபவம் முக்கியத்துவம் பெற்றுள்ளது என அனைத்து தரப்பினரும் பாராட்டு தெரிவித்தனர். இந்த திருமண வைபவத்தில் மூன்று ஜோடி மாற்றுத்திறனாளிகள் என்பதும் நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி, சத்தி, தாளவாடி, கோவையைச் சேர்ந்த என தமிழகத்தைச் சேர்ந்த பதினேழு ஜோடிகளுக்கும் திருமணம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கதாகும். ஊட்டி ஜேஎஸ்எஸ் மருந்தாக்கியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் எஸ் பி தனபால் மற்றும் முதன்மை அலுவலர் பசவண்ணா தேவரு தலைமையில் கல்லூரி பேராசிரியர்கள் மற்றும் அலுவலர்கள் உணவு பரிமாறுதல் மற்றும் பிரசாதம் வழங்குதல் உள்ளிட்ட களப்பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். திருவிழாவின் ஒரு வார காலம் தினமும் கலந்து கொள்ளும் லட்சக்கணக்கான பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படுவது குறிப்பிடத்தக்கதாகும். முக்கிய நிகழ்வாக இருபத்தெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஆதி ஜெகத்குரு சிவராத்திரீஸ்வரா தேர் பவனியை ஜெகத்குரு தேசிகேந்திர மகா சுவாமிகள் வடம் பிடித்து தொடங்கி வைக்க உள்ளார். பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்வுகளுடன் திருத்தேர் பவனி நடைபெறுகிறது. திருவிழா நடைபெறும் ஒரு வாரம் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்படுகிறது. பக்தர்கள் குடும்பம் குடும்பமாக வந்து சிவராத்திரீஸ்வரரின் தரிசனம் கண்டு செல்கின்றனர்.